வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் அறிவுமதி அவர்கள் எழுதிய சில ஹைக்கூ கவிதைகளுக்கான பொருளை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஹைக்கூ கவிதைகள் ஜப்பான் நாட்டிலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு கலை வடிவம். நம்முடைய திருக்குறள் எப்படி 2 அடிகளில் மிகுதியான பொருளை தருகிறதோ அது மாதிரி சில வார்த்தைகளில் மிகச்சிறந்த கருத்துக்களை எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றல் இந்த ஹைக்கூ கவிதைகளுக்கு உண்டு. அந்த வகையில் கவிஞர் அறிவுமதி படைத்த எண்ணற்ற கவிதைகளுள் சில கவிதைகள், சில ஹைக்கூ கவிதைகள், அதனுடைய பொருளை தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் கவிதை முதியோர் இல்லம், யாரோ பாடிக்கொண்டிருந்தார் தாலாட்டு. முதியோர் இல்லம் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும். வயதான பெற்றோர்களை பராமரிக்க முடியாமல் கொண்டு போய் முதியோர் இல்லங்களில் சேர்த்து விட்டுறாங்க. பராமரிக்க முடியாமல் மட்டும் அல்ல, அவங்க வீட்டுக்கு தேவையில்லை, அவங்கனால எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு கொண்டு போய் அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னா வயசானவங்களை அந்த மாதிரி முதியோர் இல்லங்களில் சேர்த்து விட்டுறாங்க. ஆனால் அந்த பெற்றோர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு பார்த்தா நிச்சயமே முடியாது. அப்போது அப்படிப்பட்ட அந்த ஒரு முதியோர் இல்லத்தில் பிள்ளைகள் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த பெற்றோர்களால், அந்த முதியோர்களால் தன்னுடைய பிள்ளைகளை மறக்க முடியல. அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தையில பாடியிருப்பாங்க இல்லையா தாலாட்டு, அதை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தரக்கூடிய ஒரு கவிதை. அதாவது ஒரு அந்த பெற்றோர்களை கைவிட்ட பிள்ளைகள், ஆனால் அந்த அந்த பெற்றோர்களால் அந்த பிள்ளைகளை மறக்க முடியலை. அந்த குழந்தைகளை வளர்த்த ஞாபகங்கள் அது அப்படியே அவங்க மனசுக்குள்ளே பொதிஞ்சு கிடக்குது. அது அப்படியே ஒரு தாலாட்டாக வெளிப்படுகிறது. அந்த தாலாட்டு பாடியிருப்பாங்க இல்லையா அவங்க குழந்தையா இருக்கிறப்போ, அப்போது அந்த நினைவுகள் அவங்களுக்குள்ளே வருது அப்படிங்கிறத சொல்ல, ஏன்னா அவங்களால வெளிப்படையாக சொல்ல முடியல. உன்னை நான் பெற்று வளர்த்தி காப்பாற்றணுன்னே என்னை இப்படி கொண்டு விட்டுட்டியே அப்படின்னு சொல்ல முடியல. ஆனாலும் தன்னுடைய பிள்ளைக்காக அவங்க தாலாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, அகதி முகாம் மழையில் வருகிறது மண் வாசனை. அகதினா தெரியும் நமக்கு, அதாவது தன்னுடைய சொந்த நாட்டில் வாழ முடியாமல் வேறொரு நாட்டில் வந்து வாழக்கூடியவங்க. அப்படியாக வந்து அவங்களுக்குன்னு ஒரு முகாமில் தங்க வச்சுருக்காங்க, ஒரு இடத்துல தங்க வச்சுருக்காங்க. அந்த அகதிகளாக தங்க வைத்திருக்கிறார்கள். அங்கே மழையில் மண் வாசனை வருகிறது. அப்போ அந்த மண் வாசனை அவங்களுக்கு சொந்த நாட்டை ஞாபகப்படுத்துது. அதை சொல்லக்கூடிய கவிதை தான் இது. அடுத்த கவிதை பாருங்களேன், மணவரை மெதுவாக பெருக்குகிறாள் முதிர்கன்னி. மணவரைனா நமக்கு தெரியும், இந்த திருமணத்தின் போது மாப்பிள்ளையும் பொண்ணும் உட்கார வச்சுருப்பாங்க. அங்கே தான் மாப்பிள்ளை அந்த பெண்ணுக்கு தாலி கட்டுவார்.
முதிர்கன்னி அப்படிங்கிறவங்க யாருன்னா ரொம்ப வயசாகியும் திருமணமாகாத பெண். அப்போ அந்த பெண்ணுக்கும் அந்த ஆசை இருக்கும் இல்லையா, தானும் திருமணம் பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. ஆனால் இந்த பெண் என்ன பண்ணுறான்னா அந்த திருமண வாழ்க்கைக்கு போக முடியலை, ஏதோ ஒரு காரணம், வரதட்சணை கொடுக்க முடியலையோ அல்லது குடும்ப சூழலோ ஏதோ ஒரு காரணம். அந்த பெண் அந்த மணவரையில் நம்மளால் போய் எங்கள் மணப்பெண்ணாக உட்கார முடியல, சாதாரண நாள்லேயும் அங்கே திருமணம் நடக்கிறப்போ போய் அங்கே நிற்க முடியாது. யாராவது கேட்பாங்க, என்னம்மா ஒன்றும் உனக்கு கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் ஆகாமல் இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ அந்த பெண் என்ன பண்ணுறான்னா ஆசைப்படுறா, போய் அந்த மணவரையை பெருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, அந்த கூட்டுவாங்கலையை கூட்டி பெருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதை மெதுவாக பெருக்கிறாள். இங்கே கொஞ்ச நேரம் நிற்கலாமே, கொஞ்ச நேரம் அந்த மணவரைக்குள்ளே நிற்கலாமே அப்படிங்கிற அந்த பெண்ணினுடைய அந்த மனநிலையை இந்த கவிதை நமக்கு சொல்லியிருக்கிறது. அடுத்த கவிதை பாருங்க. மழை விட்ட நேரம் தேங்கிய நீரில் முகம் பார்த்தது தெருவிளக்கு. இது ஒரு அழகியல் கவிதை தான். மழை நேரம் முடிஞ்சு போச்சு, தண்ணி தேங்கி நிற்கிது, தெருவிளக்கு எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை தரக்கூடிய அந்த விளக்கு தன்னுடைய முகத்தை அந்த மழை நீரில் பார்த்து கொள்கிறதாக இந்த கவிதையில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கவிதை பாருங்க. மர வியாபாரி பார்க்கிறான் வேர் முதல் கிளை வரை குருவிக்கூடு நீங்களாக. மர வியாபாரி, மரத்தை விலைக்கு வாங்கக்கூடியவன். அப்போ போய் இந்த மரம் நல்லா இருக்குமா, இது நமக்கு பயன்படுமா, நல்ல விலைக்கு போகுமா, இதில் என்ன செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் பார்க்குறான். அப்படி பார்க்குறப்ப வேர்லேருந்து அந்த மரத்தினுடைய கிளை வரைக்கும் எல்லாத்தையுமே பார்க்குறான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய குருவி கூடு அவனுடைய கண்ணுக்கு தென்படலை. தென்படலைன்னா அது அவனுக்கு தேவையில்லை. அந்த மரத்தில் ஒரு குருவி கூடு இருக்கிறதே, அதுக்குள்ளே குருவியும் குஞ்சுகளும் இருக்குமே, அது மேலே கொஞ்சம் இரக்கமோ கருணையோ அவன் காட்டவில்லை. அவனை பொறுத்தளவுக்கு இது எந்த அளவுக்கு மதிப்பு போகும், மற்றபடி அந்த உயிர் இரக்கம் என்பதோ அந்த குருவி எங்கே போகும் அப்படிங்கிறதோ அவன் நினச்சி பார்க்கல. அதைத்தான் அந்த கவிதையை நமக்கு சொல்லுகிறது. அடுத்த கவிதை பாருங்க. உடைந்த வளையல் துண்டு குளத்தில் எறிந்தேன், அடடே எத்தனை வளையல்கள். குளத்துல தண்ணி அமைதியாக இருக்குது, நமக்கு பார்த்தா பொறுக்காது. ஒவ்வொருத்தர் கல்லை தூக்கி போடுவான், ஏதாவது ஒன்று பண்ணுவான். அந்த மாதிரி ஒருவர் என்ன பண்ணுறாரு, அந்த உடைந்து போன வளையல் துண்டு ஒரு குளத்தினுடைய பக்கத்தில் கிடக்குது. யாரோ ஒரு பெண்ணினுடைய ஒரு வளையல் அது உடஞ்சி கிடக்குது. அதை தூக்கி வீசும்போது அது எத்தனை வளையல்களாக உருவாகின்றது இல்லையா? அதை வேண்டாம், அந்த உடஞ்சி போன ஒன்று, ஆனால் அந்த உடஞ்சி போன ஒன்று எத்தனையோ வளையல்களை அந்த தருணத்தில் நமக்கு உருவாக்கி தருகின்றது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதாவது முடிஞ்சது கூட ஒரு பயணத்தினுடைய தொடக்கமாக இருக்கலாம். முற்றுப்புள்ளி கூட அடுத்தபடியாக ஒரு ஒன்றை உருவாக்கி தருகிறது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உடஞ்சி போன அந்த வளையல் துண்டு தான் ஒரு சின்ன பகுதி, ஆனால் அது நிறைய வளையல்களை உருவாக்கி தருகின்றது. அப்போ வாழ்க்கையில் உடைந்து போன மனிதர்கள் நிறைய நிறைய நல்லவர்களை உருவாக்கி தருகிறார்கள், நிறைய விஷயங்களை உருவாக்கி தருகிறார்கள் அப்படிங்கிற சிந்தனையில கூட இந்த கவிதையை நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மரக்கிளையில் குழந்தை, வரப்பில் பண்ணையார், பயிரில் சிந்துகிறது பால். இது ஒரு வறுமையை சொல்லக்கூடிய ஒரு கவிதை. ஒரு பெண் வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைய விட்டுட்டு போக முடியல. அப்போது அந்த வயல்வெளிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம், அந்த மரக்கிளையில் குழந்தைய தொட்டிலில் கட்டி போட்டிருக்காங்க. அப்போது அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தாய்க்கு ஏற்படுகிறது. ஆனால் அந்த வரப்பில் பார்த்தீங்கன்னா பண்ணையார் நிற்கிறார், அந்த வயலினுடைய முதலாளி நிற்கிறார். அப்போ போய் பால் கொடுத்து கொண்டு இருக்க முடியாது. ஆனால் குழந்தையை பற்றிய அந்த ஞாபகம் அந்த தாய்க்கு, அந்த குழந்தைக்கு பால் பசிக்குமே அப்படின்னு அந்த எண்ணம் வந்த உடனே அந்த தாயினுடைய மார்பிலிருந்து பால் அந்த பயிரிலே, அந்த வயலில் இருக்கக்கூடிய பயிரில் சிந்தது அப்படிங்கிறத இந்த கவிதை நமக்கு புரிய வைக்குது. அடுத்த கவிதை பாருங்க. வாழ்க்கை என்னடா வாழ்க்கை, கருவேலங்காட்டிற்குள் வண்ணத்து பூச்சி. இந்த கருவேலங்காடு அப்படிங்கிறது ரொம்பவுமே பார்த்தாங்க ஒன்றுமே இருக்காது, ரசிக்கும்படியாக ஒன்றுமே இருக்காது. ஆனால் அதில் கூட வண்ணத்து பூச்சி இருக்கும். சில நேரங்கள் அப்படித்தான் இருக்கும். எதுவுமே இல்லாத வீடுகளில் அழகான குழந்தைகள் இருக்கும். ஒரு பயனற்ற இடத்துல பயனுள்ள ஒன்று உருவாகி இருக்கும். அப்போ அதைத்தான் சொல்லுது, வாழ்க்கைங்கிறது இதுதான், கருவேலங்காடு, ஆனால் அதுக்குள்ள அழகான வண்ணத்து பூச்சி இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி இந்த கவிதையை கொடுத்துருக்காங்க. அடுத்த கவிதை பாருங்க. விடிந்து விடு இரவே விழித்திருக்கிறான் கூர்க்கா. இந்த கூர்க்கா தெரியும், அந்த இரவு நேரத்தில் அந்த வீடுகளை பாதுகாக்கக்கூடிய நபர். ஆனால் அவனுக்கும் உறக்கம் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இரவு கிட்ட கேட்குறாங்க, இரவே சீக்கிரமாக விடிஞ்சிரு, அவன் பாவம் தானே, அவன் போய் தூங்கட்டுமே, அவனுக்காகவாவது நீ வந்து இரக்கம் காட்டக்கூடாதா, சீக்கிரமாக நீ விடிஞ்சிரு, அந்த கூர்க்கா விழித்திருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு இரக்க சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடிய கவிதை அது. அடுத்த கவிதை பாருங்க. வாழ்த்து அட்டை முகவரியில் வருடினேன் எழுதிய கையை. வாழ்த்து அட்டையில் முகவரியில் ஒரு பேர் எழுதியிருக்காங்க. அதை அந்த எழுதின கையை வருடி பார்க்குறாங்க, பிடித்தமான நபருடைய பெயர் அப்படிங்கிறதுனால. அது இன்னைக்கு நடக்காமல் கூட போயிருக்கலாம் அந்த பிடித்த நபர். அது மாதிரி எங்கு தூங்குகிறதோ என் கால் சட்டை காலத்தின் குத்துப்படாத பம்பரம். இது வந்து நம்முடைய பழைய நினைவுகள், அந்த சிறுவயது ஞாபகங்களை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கவிதை தான் இது. எங்கு தூங்கி கொண்டிருக்கிறதோ அந்த குத்துப்படாத பம்பரம், அந்த பழைய ஞாபகங்கள், அந்த பழைய பம்பரம் எங்கே இருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த சின்ன வயசில் அந்த டவுசர்லாம் போட்டுட்டு தெரியக்கூடிய காலகட்டத்து அந்த பழைய ஞாபகங்களை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
அடுத்து பாருங்க, கண்ணில் ஓவியம், காதில் இசை, மழைப்பாட்டு. மழை நேரம், அந்த மழை நேரத்தில் மழை கொட்டுது, அது அப்படியே மழை துளி விழுகிறத பார்த்தா அப்படியே ஓவியம் மாதிரி காட்சி தருது. அதே நேரம் அந்த மழை துளி பூமியில் விழுகிறப்போ இல்லை ஏதாவது கீழே இருக்கக்கூடிய பொருள்கள் மேலே விழுகிறப்போ அது வந்து ஒலி எழுப்புது. அப்போ அந்த நேரத்தில் மழை பாடுவது போல அந்த காதுகளுக்கு கேட்பதாக அந்த கவிஞர் சொல்கிறார். இப்படியாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது. இந்த கவிதைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கவிதையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கருத்தை வந்து நமக்கு புரிய வைக்குது. அந்த சுருங்க சொல்லி விளங்க வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு மூன்று அடிகள் அப்படி இருக்கும். மூணு சீர், ரெண்டு சீரா, ஒரு சீரா, இந்த மாதிரியாகத்தான் அந்த ஹைக்கூ கவிதைகள் இருக்கும். அதில் அந்த கடைசி வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா அந்த கவிதைக்கான உச்சமான ஒரு பொருளாக இருக்கும். அதில் தான் அந்த கவிதைக்கான முழுமையான பொருளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தெரியும், மணவரை மெதுவாக பெருக்குகிறாள் முதிர்கன்னி. அந்த முதிர்கன்னியை பற்றி சொல்லுது. அகதி முகாம் மழையில் வருகிறது மண் வாசனை, அவங்களுக்கு அவங்க சொந்த நாட்டு ஞாபகம் வர்றதை சொல்லுது. விடிந்து விட இரவே விழித்திருக்கிறான் கூர்க்கா. அந்த கூர்க்கா அப்படிங்கிறவனை அவனுக்கு உறக்கம் இல்லாமல் தவிக்கிறான், அவனுக்காக என்னை விடிஞ்சிரு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கவிதையினுடைய அந்த கடைசி வார்த்தை தான் ஹைக்கூ கவிதையை பொறுத்தளவில் அதனுடைய உயிர் நாடியாக இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ஹைக்கூ கவிதைகளுமே ஹைக்கூ கவிதையுமே ரொம்ப சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.